சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல், பெண்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரம் வரை ஈஸியாக பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு ஒரு திட்டத்தின் மூலமாக. அது என்ன திட்டம், எப்படி இந்த அமௌண்ட்டை பெறணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. நியூவாக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்க பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்தியாவில் பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இப்படி திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களில் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அதில் ஒன்றுதான் அன்னபூர்ணா யோஜனா திட்டம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் சுய தொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கேற்றபடி சுய தொழில் செய்து சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கையையும் இப்போது அதிகரித்தபடியே வருகிறது. இந்த பெண்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதாலும் சுய தொழில் தொடங்குவதற்கு மூலதனம் என்பது பெரிய பிரச்சனையாக இருப்பதாலும் பல பெண்கள் சுயமாக தொழில் தொடங்க வழியில்லாமல் உள்ளனர். இவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்டதுதான் இந்த அன்னபூரணா யோஜனா திட்டம். மத்திய அரசின் உணவு தன்னிறைவு திட்டமான அன்னபூரணா திட்டத்தின் கீழ் உணவு பிசினஸில் பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ரூபாய் ஐம்பதாயிரம் வரை வங்கி கடன் வழங்கப்படுகிறது. பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜை உள்ளிட்டவை வாங்க இந்த தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த கடனுக்கு அப்ரூவல் வந்த பிறகு முதல் தவணையை செலுத்த தேவையில்லை. கடனை எளிய தவணை முறையில் முப்பத்தி ஆறு மாதங்கள், அதாவது மூன்று வருடத்திற்குள் திருப்பி செலுத்தலாம். சந்தை நிலவரம், வங்கி ஆகியவற்றை பொறுத்து வட்டி விகிதம் மாறக்கூடும். அந்த வகையில் கேட்ரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக ரூபாய் ஐம்பதாயிரம் கடனாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சுயமா தொழில் செய்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஐம்பதாயிரம் கடனாக வழங்கப்படுது. இதுல ஃபர்ஸ்ட் தவணை வந்து நீங்க இஎம்ஐ வந்து பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து பே பண்றதுக்கு மூணு வருஷங்கள் கொடுக்குறாங்க. நீங்க இஎம்ஐ தவணை முறையில மாசம் மாசம் செலுத்தி வந்து ரொம்ப ஈஸியாகவே இந்த கடனை கழிச்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு பணம்ன்றது தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் தொழில் தொடங்குறதுல. ஸோ அதுக்கான வாய்ப்பை வந்து அன்னபூர்ணா யோஜனா திட்டம் மூலம் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நியர்பை பிரான்ச்சை விசிட் பண்ணி பேங்க் பிரான்ச்சை ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க எப்படி வாங்கணும்னு சொல்லி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ் ஆகல அப்படின்னாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு மூலையில் யூஸ் ஆகலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.